ஐயோ, பேராண்டியா இருக்க கூடாது. எங்க போனா இவன்? ஆளே காணுமே. டேய் பென்சிலு, வெளியே வாடா.
சொல்லாயா.
என்னடா 10 பேர் சேர்ந்து அடிச்ச மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிற, என்னாச்சு சொல்றா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. சரி, என்னத்துக்கு கூப்பிட்டா?
ரேஷன் கடையில அரிசி போடுறாங்களாம், வாடா போயிட்டு வாங்கின்னு வரலாம்.
அட போயா, எனக்கு இருக்கவே புரியல, நான் எங்கன்னா போறேன்.
டேய் டேய், எங்க போற? நான் என்ன சொன்னேன்னு கோசின்னு போற? வாடி செல்லம், போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரலாம்.
அட போயா, என்ன சும்மா தொல்லை பண்ணாத, நான் போறேன்.
அப்படின்னா சொல்லிட்டு அவனை கோசின்னு போறான். ராய்க்கு வரவில்லை சாப்பாட்டுக்கு, வாடா கவனிச்சுக்கிறேன்.
யாரு நம்ம பென்சிலானா? ஹலோ, இங்க என்ன பண்றா?
இவனா?
நானா கேட்டுன்னு இருக்கிறேன், இங்க வந்து உட்காந்துக்கிறா.
அது ஒன்றும் இல்லைடா ஒற்றை குச்சியா, தனிமையில இருக்கலாம்னு நினச்சேன், அதான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன்.
என்னண்ணா வீட்டில் ஆயா திட்டிச்சானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சரி நான் போகிறேன்.
என்ன நம்ம கேட்டுன்னு பதில் சொல்லாம சோகமா போயிங்க. சரி நம்ம வேலையை பார்ப்போம்.
என்னடா பென்சில?
என்னக்கா சொல்லுக்கா.
என்னடா உன் பாட்டுக்கு போற, என்னாச்சு, ஏன் சோகமாக்குற?
அது ஒன்றும் இல்லைக்கா, சரி வரட்டுமா?
டேய், டேய், நில்றா, எதுக்கு அப்படி கோச்சின்னு போற?
ஓ, என்னை யாரும் தொல்லை பண்ணாதீங்க, எனக்கு தனியாக இருக்கலாமா தோணுது, நான் போகிறேன்.
தனியா இருக்கலாம்னு போறானா? என்ன இருக்கும்? ஒருவேளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சோகமாக்குறானோ? சரி போட்டோம், அப்புறமா வரும்.
6 hours later.
என்ன இவன் காலையில போனா இன்னும் ஆளை காணுமே. சரி அவனை போய் பார்த்துட்டேன்னா வரலாம். எங்க போனான்னு தெரியலையே, காலையில போனானு. பென்சிலே, டே பென்சிலே, வாடா, எங்கடா இருக்கிற?
ஆயா பென்சிலா நம்ம தேடுறா.
ஆமாண்டா ஒற்றை குச்சி, எங்கன்னா பாத்தியாப்பா ஒற்றை குச்சி காணுமாப்பா காலையில போனவனே.
ஆமாயா, காலையில நானும் பார்த்தேன், சோகமா பேசிட்டு போச்சு.
நானும் தெரியலடா, காலையில போனா ஒன்னும் காணோம். வாப்பா போய் தேடின்னு வரலாம்.
வாயா போய் தேடலாம்.
வாப்பா. பென்சிலே, பென்சிலே, எங்கடா போன?
பென்சிலானா பென்சிலானா எங்கடா போன?
வாடா. வாடா, கெஜா கிட்டனா கேட்டு பார்க்கலாம். அம்மா கெஜா, கெஜா வாமா.
என்ன பென்சில் ஐயா குரல் மறிக்குதே? இதோ
அம்மா கெஜா, என் பேராண்டி பென்சிலுங்க வந்தானம்மா.
பென்சிலாயா? ஆமா, காலையில போனானே சோகமா இருந்தாயா, என்னாச்சியா?
என்னான்னு தெரியலம்மா. ரேஷன் கடைக்கு வாடா போயிட்டு வரலான்னு கூப்பிட்டோமா, அப்படியே சோகமா போயிட்டு அதுல இருந்து ஒன்னும் வீட்டுக்கே வரலையம்மா.
நான் சொல்றேன்? ஆமா, நான் கூட என்னடா என்னடான்னு கேட்டாங்க, சோகமா போயிட்டானே.
ஐயோ, அங்க பாரு. ஐயோ.
என்னய்யா சொல்ற?
கோ கோ, அங்க யாரோ தூக்குல தொங்குறாங்க.
ஐயோ, என்னடா சொல்றீங்க? தூக்குல தொங்குறாங்களா?
நிஜமாதான்க்கா.
ஐயோ, வா, போய் பார்க்கலாம், வா, போ போ போ.
ஐயோ வாங்க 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 வாங்க.
என்னாச்சுன்னு தெரியல, யாருக்கும் தெரியலையே.
என் பேரனா இருக்க கூடாது, பேராண்டியா இருக்க கூடாது.
எங்கடா எங்கடா?
ஐயோ பேராண்டியா இருக்க கூடாது, பேராண்டியா தான் இருக்கும். என் பேராண்டி போட்ட பேண்ட் தான் இது. என் பேராண்டி, நான் என்னடா சொன்னேன் உன்ன? பேராண்டி, பேராண்டி, நான் என்னடா சொன்னேன் உன்ன?
ஐயா காலை உடியா, காலை உடியா, காலை உடியா. ஐயா ஐயோ காலை உடியா, காலை உடியா.
டேய், இங்க என்னடா பண்ற?
கோ, நான் தான் சொல்லிட்டு வந்தேனே தனியா இருக்கணும்ன்ட்டு.
அதுக்கு ஏன்டா இங்க வந்து உக்காந்துக்கிற?
கோ, நான் எப்போ எது சாப்பிட்டாலும் எல்லாம் வந்து புடிங்கிறாங்கக்கா.
சரி, அதுக்கு
இங்கே உட்காந்து சிப்ஸ் பாக்கெட் சாப்பிட்லான்னு வந்தேன், அதுக்குள்ளே எல்லாம் வந்துட்டீங்களே. என்ன எல்லாம் மாறிக்கிறீங்க? யாருக்கும் தரமாட்டேன் போங்க.
டேய், கொஞ்சம் கீழே வாயேன்.
எது கீழே வர சொல்கிறா? சிப்ஸு கேப்பா, தர முடியாது போ.
எனக்கு வேணாம்ப்பா, உனக்கு 10 சிப்ஸ் வாங்கி தரேன், கொஞ்சம் கீழே இறங்குறியா?
ஆமாண்டா பென்சிலு, நானும் வாங்கி தரேன், இறங்கு வாப்பா.
10 சிப்ஸா? தோ வரேன். என்னக்கா 10 சிப்ஸா?
சிப்ஸாப்பா வாங்குறதுக்கு அமிச்சுக்கிறேன், ஒரு நிமிஷம் இரு. டேய் சீக்கிரம் வாங்கடா.
வந்துட்டேங்க.
நானும் வந்துட்டேங்க.
ஆ கொடுங்க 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 கொடுங்க.
அவசரப்படாதப்பா. ஏன்பா கேக்குறேன்ல, குடுங்கப்பா.
ஆ கொடுங்க கொடுங்க.
அடா பாவி.
ஒரு சிப்ஸ் காசுரம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அக்கா அடியாக்கா.